திமுக தலைமையிலான கூட்டணியில மேலும் புதிய கட்சிகளுக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதை வந்து மாண்புமிகு முதலமைச்சர், இந்தியா கூட்டணியுடைய தலைவர் அண்ணன் தளபதி முடிவெடுத்தால் நாங்கள் வரவேற்போம்.
குறிப்பா தேமுதிக உடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய பிறந்தநாளை ஒட்டி அவரும் அவங்களுடைய கணவர் விஜயகாந்த் இருந்த புகைப்படத்தை பதிவிட்டு போட்டிருந்தாங்க. ஒரு முக்கியமான அரசியல் நேரத்துல இதெல்லாம் கூட முக்கியமானதா இருக்கும். நீங்க தேமுதிகவுக்கு அழைப்பு கொடுத்திருந்தீங்க, அதை பத்தி
இல்ல இல்ல நான் அழைப்பு கொடுக்கல. ஜனநாயகத்தின் மரபு மூத்த தலைவர், தமிழ்நாட்டினுடைய முத்தமிழறிஞர் கலைஞர், அவருக்கு எல்லோரும் வாழ்த்து சொல்றது மரபு. அந்த அடிப்படையில் அவங்க வாழ்த்து சொல்லியிருப்பாங்க, அதை வரவேற்கிறோம். கூட்டணி என்றால் கூட்டணியுடைய கட்சியுடைய தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், அவர்தான் யாரை உள்ளே எடுக்க வேண்டும் என்று முடிவெடுக்க வேண்டும். அப்படி ஒரு நல்ல முடிவு எடுத்தாலும் காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கும். அதுதான்.
தனிப்பட்ட உங்களுடைய முடிவா நீங்க சொல்ற எனக்கு ஒரு கருத்து சொல்லுங்க. தனிப்பட்ட
கூட்டணியில வந்து தனிப்பட்ட கருத்து சொல்ல முடியாது, அதை மாண்புமிகு முதலமைச்சர் தான் முடிவெடுக்கணும்.
திமுக தலைமையிலான கூட்டணியில மேலும் புதிய கட்சிகளுக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதை வந்து மாண்புமிகு முதலமைச்சர், இந்தியா கூட்டணியுடைய தலைவர் அண்ணன் தளபதி முடிவெடுத்தால் நாங்கள் வரவேற்போம்.
குறிப்பா தேமுதிக உடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய பிறந்தநாளை ஒட்டி அவரும் அவங்களுடைய கணவர் விஜயகாந்த் இருந்த புகைப்படத்தை பதிவிட்டு போட்டிருந்தாங்க. ஒரு முக்கியமான அரசியல் நேரத்துல இதெல்லாம் கூட முக்கியமானதா இருக்கும். நீங்க தேமுதிகவுக்கு அழைப்பு கொடுத்திருந்தீங்க, அதை பத்தி
இல்ல இல்ல நான் அழைப்பு கொடுக்கல. ஜனநாயகத்தின் மரபு மூத்த தலைவர், தமிழ்நாட்டினுடைய முத்தமிழறிஞர் கலைஞர், அவருக்கு எல்லோரும் வாழ்த்து சொல்றது மரபு. அந்த அடிப்படையில் அவங்க வாழ்த்து சொல்லியிருப்பாங்க, அதை வரவேற்கிறோம். கூட்டணி என்றால் கூட்டணியுடைய கட்சியுடைய தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், அவர்தான் யாரை உள்ளே எடுக்க வேண்டும் என்று முடிவெடுக்க வேண்டும். அப்படி ஒரு நல்ல முடிவு எடுத்தாலும் காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கும். அதுதான்.
தனிப்பட்ட உங்களுடைய முடிவா நீங்க சொல்ற எனக்கு ஒரு கருத்து சொல்லுங்க. தனிப்பட்ட.
கூட்டணியில வந்து தனிப்பட்ட கருத்து சொல்ல முடியாது, அதை மாண்புமிகு முதலமைச்சர் தான் முடிவெடுக்கணும்.